Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இப்போ வந்து வெயில் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் குழந்தைங்க வந்து அதை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்கள சாப்பிட வைக்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் நம்ம வந்து நெல்லிக்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து நெல்லிக்காயில் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. இப்போ இதை வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நெல்லிக்காய் எடுத்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள் சாப்பாட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிற சாப்பாட்டோட அளவு பார்த்திங்கன்னா நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம பல்ஸ் மோடு வச்சு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இது இருக்கட்டுங்க. இதுக்கு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வெள்ளை எள் இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா எள் வந்து இந்த மாதிரி வெடித்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம சாப்பாடு தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை நல்லா வறுபட்டதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து ரெண்டுமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மசாலா பொடியையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.